வணக்கம். பிஜே ஃபாக் எழுதிய டைனி ஹேபிட்ஸ் புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை நீங்க எங்களோட பகிர்ந்திருக்கீங்க.
ஆமா.
இத பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய கேள்வி உங்களுக்கும் இருக்குன்னு புரியுது. அதாவது உடற்பயிற்சி செய்யணும், புத்தகம் படிக்கணும், ஒழுங்கா சாப்பிடணும்னு நமக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சும் ஏன் அதை செய்யறது இவ்ளோ கஷ்டமா இருக்கு?
கரெக்ட்.
புது வருஷம் பிறக்கும் போது எடுக்கிற சபதமெல்லாம் ஒரு வாரத்துல ஏன் காத்துல பறந்துடுது? நாம எல்லாரும் என்ன தப்பு பண்றோம்? வாங்க, இன்னைக்கு இத கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கிற குற்ற உணர்ச்சி தான் முதல் பிரச்சனை. எனக்கு will power பத்தல, நான் ரொம்ப சோம்பேறின்னு நம்மள நாமே குறை சொல்லிக்கிறோம்.
ஆமா ஆமா, அதுதான் நடக்குது.
ஆனா இந்த புத்தகத்தோட முதல் மற்றும் மிக முக்கியமான செய்தி என்னன்னா, நீங்க ஒரு பழக்கத்தை உருவாக்க முடியாம தோத்து போறதுக்கு காரணம் நீங்க இல்ல.
நான் இல்லையா? அப்போ யாரு?
நீங்க பயன்படுத்துற முறைதான் காரணம். இது உங்களோட தனிப்பட்ட குறைபாடு இல்ல, இது ஒரு டிசைன் ஃப்ளா. நாம பழக்கங்களை பத்தி தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம்.
ஓகே, <laughs> இது கேட்கவே ஒரு பெரிய நிம்மதியா இருக்கு. ஏன்னா நம்ம மனசுல மாற்றம்னாவே அது will power, motivation, டிசிப்ளினோட சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய போராட்டம் தானே. ஜஸ்ட் do இட்னு சொல்றது சுலபம், ஆனா செய்யறது தான் கஷ்டம்.
ஆமா.
அப்போ இந்த புத்தகம் அந்த போராட்டமே தேவையில்லைன்னு சொல்லுதா?
ஒரு விதத்துல ஆமா. அந்த போராட்டத்தை தவிர்க்கிறது எப்படின்னு தான் சொல்லி கொடுக்குது. ஆசிரியர் தகவல் செயல் முரண்பாடுன்னு ஒன்னு சொல்றாரு.
தகவல் செயல் முரண்பாடா?
ஆமா, இன்ஃபர்மேஷன் ஆக்ஷன் ஃபேலசி. அதாவது சிகரெட் பிடிச்சா கேன்சர் வரும்னு தெரிஞ்சா மட்டும் ஒருத்தர் சிகரெட் பிடிக்கிறது நிறுத்திட மாட்டார்.
சரிதான்.
ஒரு விஷயத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறதால மட்டுமே நம்ம நடத்தையில மாற்றம் வராது. நீடித்த மாற்றத்தை உருவாக்க மூணே வழிகள் தான் இருக்கு.
ஓகே, அது என்ன?
ஒன்னு, ஒரு பெரிய எபிஃபெனி, ஒரு ஞானோதயம் வரணும், வாழ்க்கையே மாத்தி போடுற மாதிரி.
சரி.
ரெண்டாவது, நம்மளோட என்வாயர்மெண்ட், நம்ம சூழலையே மாத்தணும். மூணாவது, மிக மிக சிறிய வழிகள்ல, டைனி வேஸ்ல நம்ம பழக்கங்களை மாத்தணும். இதுல முதல் ரெண்டும் நம்பகமானது இல்ல. ஆனா அந்த மூணாவது வழி, சின்ன சின்னதா பழக்கங்களை மாத்துறது, யார் வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நிரூபிக்கப்பட்ட அறிவியல் முறை.
சரி, அப்போ அந்த பழைய will power சித்தாந்தம் வேலைக்கு ஆகாதுன்னா எல்லா மனித நடத்தைகளுக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையான அறிவியல் என்ன? எந்த விதிப்படி நம்ம மூளை செயல்படுது?
அருமையான கேள்வி. அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே சுலபம். ஆசிரியர் அதை B is equal to MAP அப்படின்னு ஒரு ஃபார்முலாவா சொல்றார்.
B equal to MAP.
ஆமா. அதாவது பிஹேவியர், ஒரு செயல் நடக்கணும்னா மூணு விஷயங்கள் ஒரே நேரத்துல நடக்கணும். மோட்டிவேஷன், அபிலிட்டி, அப்புறம் ப்ராம்ப்ட்.
Motivation, ability, prompt. கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயம். மோட்டிவேஷனுங்கிறது ஒரு செயலை செய்ய உங்ககிட்ட இருக்கிற ஆசை.
ஓகே.
எபிலிட்டிங்கிறது அந்த செயலை செய்யறது உங்களுக்கு எவ்ளோ சுலபமா இருக்குங்கிறது.
சரி.
அப்புறம் ப்ராம்ப்ட்ங்கிறது அந்த செயலை செய்ய சொல்லி உங்களுக்கு வர்ற ஒரு ஞாபகப்படுத்தல், ஒரு ட்ரிகர் மாதிரி.
ஓ, ஒரு தூண்டுதல்.
ஆமா. உதாரணத்துக்கு உங்க போன்ல நோட்டிஃபிகேஷன் சத்தம் கேக்குது, அதுதான் ப்ராம்ப்ட்.
அந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, அது மோட்டிவேஷன். ஃபோனை எடுத்து அன்லாக் பண்றது ரொம்ப சுலபமான விஷயம், அது எபிலிட்டி.
சரி.
இந்த மூணு ஒன்னா சேரும்போது தான் நீங்க ஃபோனை எடுத்து பார்க்குற பிஹேவியர், அதாவது அந்த செயல் நடக்குது.
ஆஹா, இது சூப்பரா இருக்கே. அப்போ ஒரு செயல் நடக்கலன்னா இந்த மூணுல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
இப்போ புரியுது. ஒரு டயர்டான நாள்ல சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ண மோட்டிவேஷன் கம்மியா இருந்தாலும் அதை செய்யறது ரொம்ப ஈஸி, ஹை எபிலிட்டி. அதனால செஞ்சிடுறோம்.
அதேதான்.
ஆனா ஜிம்முக்கு போக மோட்டிவேஷன் அதிகமா இருந்தாலும் அதுக்கு கிளம்பி வண்டியை எடுத்து போறது ரொம்ப கஷ்டம். லோ அபிலிட்டி. அதனால அதை தள்ளி போடுறோம்.
மிகச் சரியா புடிச்சிட்டீங்க.
அப்போ மோட்டிவேஷனை நம்பி பிரயோஜனம் இல்ல.
இல்லவே இல்ல. மோட்டிவேஷன் ஒரு அலை மாதிரி, சில நாள் அதிகமா இருக்கும், சில நாள் சுத்தமா இருக்காது. அதை நம்பி ஒரு பழக்கத்தை உருவாக்கவே முடியாது.
சரிதான்.
ஆனா எபிலிட்டி, அதாவது ஒரு செயலோட எளிமையா நம்ம கையில வச்சுக்கலாம். ஒரு செயலை எவ்வளவு சுலபமாக்க முடியுமோ அவ்வளவு சுலபமாக்குனா
மோட்டிவேஷன் இல்லாத அன்னைக்கு கூட செஞ்சிடுவோம்.
ஆமா, அந்த ப்ராம்ப்ட் வரும்போது நீங்க அதை செஞ்சிடுவீங்க. இதுதான் டைனி ஹேபிட்ஸ் மொழியோட ரகசியம்.
ஓகே, இந்த B is equal to BMA model இப்ப தெளிவா புரியுது. அப்போ இத வச்சு ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்குறதுக்கான அந்த செய்முறை, அந்த ஃபார்முலா என்ன? சிறுமைதான் வலிமைன்னு ஆசிரியர் சொல்றாரு இல்லையா?
ஆமா, டைனி is mighty.
அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது?
அந்த செய்முறைக்கு பேர் தான் சிறு பழக்கங்களின் உடற்கூறியல், அனாட்டமி ஆஃப் டைனி ஹேபிட்ஸ். இதுல மூணே பாகங்கள் தான்.
மூணே மூணு ஸ்டெப்ஸா?
ஆமா. ஒன்னு, நங்கூரத் தருணம், ஆங்கர் மூமெண்ட். இது நீங்க ஏற்கனவே தினமும் செய்யற ஒரு பழக்கம். உதாரணமா காலையில காஃபி குடிக்கிறது, இல்ல பல் துலக்கிறது.
சரி, ஆங்கர்.
ரெண்டு, புதிய சிறு செயல், நியூ டைனி பிஹேவியர். நீங்க உருவாக்க நினைக்கிற பழக்கத்தோட மிக மிக சின்ன வடிவம். ரொம்ப முக்கியமா இத 30 வினாடிக்குள்ள செய்ய முடிக்கணும்.
30 வினாடிகளுக்குள்ளயா?
ஆமா. உதாரணமா ரெண்டே ரெண்டு புஷ்அப் பண்றது.
ஓகே.
மூணு, உடனடி கொண்டாட்டம், இன்ஸ்டன்ட் செலிப்ரேஷன். அந்த சின்ன செயலை செஞ்சு முடிச்ச உடனே உங்களுக்குள்ள ஒரு வெற்றி உணர்வை உருவாக்கிக்கிறது.
நங்கூர தருணம், சிறு செயல், கொண்டாட்டம். இது கேட்க சிம்பிளா இருக்கு. ஆசிரியர் சொல்ற அந்த நான் சிறுநீர் கழித்த பிறகு 2 புஷ்அப்ஸ்கள் செய்வேன் உதாரணம் இதுக்குள்ள சரியா பொருந்தது.
ஆமா.
சிறுநீர் கழிப்பது நங்கூரம், 2 புஷ்அப்ஸ் சிறு செயல். ஆனா அந்த மூணாவது விஷயம் கொண்டாட்டம். சத்தியம் சொல்லணும்னா அது கொஞ்சம் குழந்தைத்தனமா இல்லையா? 2 புஷ்அப் செஞ்சதுக்கு எதுக்கு கொண்டாடணும்? இதுதான் இந்த முறையோட முக்கியமான பகுதின்னு எனக்கு ஒரு ஃபீலிங். ஆனா அது ஏன் அவ்வளவு முக்கியம்னு தான் புரியல.
நீங்க கேட்டதுதான் இந்த முறையோட இதயமே. நம்மள் பலரும் நினைக்கிறோம், ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்வதால் தான் அது பழக்கமாகிறது என்று.
ரெப்பிட்டிஷனால தானே உண்மை?
அது தவறு. உண்மையான தத்துவம் இதுதான். உணர்ச்சிகள் தான் பழக்கங்களை உருவாக்குகின்றன. Emotions create habits.
ஒரு நிமிஷம், உணர்ச்சிகளா?
ஆமா, ஒரு செயலை செய்யும் போது நீங்க எப்படி உணர்கிறீர்களோ அதை வைத்து தான் உங்கள் மூளை அந்த பழக்கத்தை ஒரு ஆட்டோமேட்டிக் பிஹேவியரா மாத்துது.
அப்போ வருஷக்கணக்கா ஒரு விஷயத்த செஞ்சாலும் அதை செய்யும்போது ஒரு விருப்பு உணர்ச்சி இருந்தா அது பழக்கமா மாறாதா?
மாறாது. அது எப்பவுமே ஒரு போராட்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க ஒரு சின்ன செயலை செஞ்சுட்டு உடனடியா உங்களையே பாராட்டி கொள்ளும் போது,
எப்படின்னு சொல்லுங்க.
உதாரணமா, சூப்பர், நான் செஞ்சுட்டேன்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு ஒரு சின்ன சிரிப்பு சிரிக்கும் போது உங்க மூளையில டோபமீன் என்ற ரசாயனம் சுரக்குது.
ஓ, டோபமின்.
அது ஒரு வெற்றி உணர்வை கொடுக்குது. அந்த உணர்வை மறுபடியும் அனுபவிக்கிறதுக்காக மூளை அந்த செயலை மறுபடியும் செய்ய தூண்டும். இப்படிதான் பழக்கங்கள் மூளையில் ஆழமாக பதிகின்றன.
அப்போ அந்த கொண்டாட்டம் உடனடியா இருக்கணும்.
மிக முக்கியம். எதிர்காலத்துல கிடைக்க போற பரிசுக்காக மூளை காத்திருக்காது. அந்த நொடியில கிடைக்கிற அந்த வெற்றி உணர்வு தான் முக்கியம். அந்த சில்லியான கொண்டாட்டம் தான் பழக்கத்தை உருவாக்கும் பசை.
வாவ், இது ஒரு முழுமையான பார்வை மாற்றம், பாரடைம் ஷிஃப்ட்.
ஆமா.
அப்போ பெரிய இலக்குகளை வச்சுக்கிட்டு அதை அடைய முடியாம நம்மள நாமே திட்டிக்கிறத விட சின்ன சின்ன கிட்டத்தட்ட அபத்தமா தெரியற வெற்றிகளை கொண்டாடுறது தான் புத்திசாலித்தனம்.
சரியா சொன்னீங்க.
இந்த புத்தகத்துல வர்ற சரிகா என்ற பெண்ணோட கதை ஞாபகத்துக்கு வருது. அவங்க 20 நிமிஷம் தியானம் பண்ணணும்னு நினைக்காம,
ஆமா, அவங்க என்ன செஞ்சாங்க?
வெறும் ஒரு தலையணைய எடுத்து தரையில வச்சு அது மேல உக்காந்து 3 தடவை மூச்சு விடணும்னு ஆரம்பிச்சாங்க.
மிக சரியான உதாரணம். ஒரு பெரிய பழக்கத்தை சின்னதா மாத்த ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி அளவை குறைத்தல், ஸ்கேலிங் பேக்.
20 நிமிஷ தியானத்தை 3 மூச்சா குறைக்கிறது மாதிரி.
ஆமா. இல்லனா எல்லா பற்களையும் ஃப்ளாஸ் பண்றதுக்கு பதிலா ஒரு பல்ல மட்டும் ஃப்ளாஸ் பண்றது.
சரி, இன்னொரு வழி.
இன்னொரு வழி தொடக்கப்படி, ஸ்டார்டர் ஸ்டெப். அதாவது நீங்க செய்ய நினைக்கிற பெரிய பழக்கத்தோட முதல் படியை மட்டும் செய்யறது. உதாரணமா, தினமும் வாக்கிங் போகணுங்கிறது உங்க இலக்குனா,
உங்களோட சிறு பழக்கம் வாக்கிங் ஷூக்களை போடுறது மட்டும்தான், அப்படிதானே?
அதேதான். ஷூ போட்டதும் நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க, கொண்டாடலாம்.
ஷூ போடுறதோட முடிஞ்சிருச்சா? இது ஏமாத்துற மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல. ஏன்னா பல நாள் ஷூ போட்டதுக்கு அப்புறம் நீங்க சும்மா உட்கார்ந்திருக்க மாட்டீங்க. சரி போட்டாச்சு, 2 எட்டு நடந்துட்டு வருவோமேன்னு தோணும்.
ஆனா சில நாள் ரொம்ப டயர்டா இருந்தா
அன்னைக்கு ஷூ மட்டும் போட்டுட்டு கழட்டி வச்சிடலாம். அன்னைக்கும் நீங்க உங்க பழக்கத்தை செஞ்சிட்டீங்க, தோல்வியே கிடையாது.
இதுல தோல்விக்கே இடமில்ல.
ஆமா. இப்படி செய்வதன் மூலம் நீங்க பி மேப்ல இருக்கிற ஏ, அதாவது அபிலிட்டிய அதிகப்படுத்துறீங்க. அது அவ்வளவு சுலபமாக்குறதால மோட்டிவேஷனை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
ஆசிரியர் சொல்ற மௌவி பழக்கம், மௌவி ஹேபிட் கூட ஒரு நல்ல உதாரணம்.
சொல்லுங்க.
காலையில படுக்கையிலேந்து எந்திரிச்சு காலை தரையில வச்சதும் இன்றைய நாள் அற்புதமாக அமையும்னு சொல்றது. இது வெறும் 3 செகண்ட் வேலை.
ஆனா அந்த நாளுக்கான ஒரு நேர்மறையான மனநிலையை அது உருவாக்குது.
ஆமா, இதுவும் ஒரு வகை கொண்டாட்டம் தானே?
ஆமா, அது ஒரு சிறு செயல், அதே சமயம் ஒரு கொண்டாட்டமும் கூட. சிறியதாக ஆரம்பிக்கிறதுல இன்னொரு பெரிய நன்மை இருக்கு. தோல்வி பயம் இருக்காது.
சரிதான், 2 புஷ்அப் செய்யறதுல தோற்க ஒன்றும் இல்லை.
அதனால தள்ளி போட மாட்டோம்.
ஒவ்வொரு சின்ன வெற்றியும் உங்க தன்னம்பிக்கையை அதிகமாக்கி நான் என் நடத்தையை மாத்தக்கூடியவன் என்ற புதிய அடையாளத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
சரி, இதெல்லாம் நல்ல பழக்கங்களை உருவாக்க நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற நமக்கு பிடிக்காத கெட்ட பழக்கங்களை நிறுத்துறதுக்கு இந்த B = MAP மாடலை பயன்படுத்த முடியுமா? உதாரணமா தேவையில்லாம நொறுக்கு தீனி சாப்பிடுறது, இல்ல போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறது, இதை எப்படி நிறுத்துறது?
அருமையான கேள்வி. இது இந்த புத்தகத்தோட இன்னொரு முக்கியமான பகுதி. நல்ல பழக்கத்தை உருவாக்க B = MAP சங்கிலியை உருவாக்கணும்.
கெட்ட பழக்கத்தை உடைக்க
அந்த சங்கிலியை உடைக்கணும். மறுபடியும் அதே ஃபார்முலா தான், B = MAP. அந்த கெட்ட பழக்கம் நடக்கணும்னா ஒரு ப்ராம்ப்ட், அபிலிட்டி மற்றும் மோட்டிவேஷன் தேவை. இதுல ஏதாவது ஒன்ன நீக்கினா போதும்.
எப்படி நீக்கிறது?
மூணு வழிகள் இருக்கு. முதல் வழி தூண்டுதலை நீக்குவது, ப்ராம்ப்டை நீக்குவது.
உதாரணமா?
உங்க போன்ல இருந்து சோஷியல் மீடியா ஆப்களோட நோட்டிஃபிகேஷன்களை ஆஃப் பண்ணிட்டா அதை எடுத்து பார்க்கற தூண்டுதலே வராது. வீட்ல நொறுக்கு தீனி வாங்கி வைக்காம இருந்தா அதை சாப்பிடணும்னு தோன்ற ப்ராம்ப்டே குறைஞ்சிடும்.
சரி, இது முதல் வழி. ரெண்டாவது?
ரெண்டாவது திறனை குறைப்பது, அபிலிட்டியை குறைப்பது. அதாவது அந்த கெட்ட பழக்கத்தை செய்யறத கஷ்டமாக்கணும்.
கஷ்டமாக்கணுமா?
ஆமா, போன்ல இருந்து இன்ஸ்டாகிராம் ஆப்பை delete பண்ணிட்டு ஒவ்வொரு தடவையும் பிரவுசர்ல போய் லாகின் பண்ணி பார்க்கணும்னு வச்சுக்கிட்டா அது ஒரு பெரிய தொந்தரவு.
ஆமா, அந்த எக்ஸ்ட்ரா ஸ்டெப்ஸ் எடுக்க சோம்பேறித்தனப்பட்டு விட்டுடுவோம்.
கரெக்ட். அந்த செயல் கஷ்டமாக கஷ்டமாக அதை செய்யறது குறைஞ்சிடும்.
மூணாவது வழி என்ன?
மூணாவது வழி மோட்டிவேஷனை குறைப்பது. ஆனா இது கொஞ்சம் கஷ்டம். நம்ம மனநிலையை நேரடியா மாத்துறது சிரமம். அதனால முதல் ரெண்டு வழிகள் தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அப்போ தூண்டுதலை நீக்கணும், இல்லைன்னா அதை செய்யறத கஷ்டமாக்கணும்.
ஆமா, அந்த பழக்கம் தானா வலுவிழந்துடும். நீங்க அதை எதிர்த்து போராட வேண்டியதில்ல, சூழலை மாத்தினா போதும்.
அப்போ ஒரு பழக்கத்தை உருவாக்க அதை சுலபமாக்கணும், ஒரு பழக்கத்தை ஒழிக்க அதை கஷ்டமாக்கணும். முழு கண்ட்ரோலும் நம்ம கிட்ட தான் இருக்கு.
இருக்கு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு பல்ல மட்டும் ஃப்ளாஸ் பண்றது, 2 புஷ்அப்ஸ் பண்றது, இதெல்லாம் சரி. ஆனா இதனால உண்மையிலே பெரிய மாற்றம் வருமா? இல்ல வாழ்க்கை முழுக்க 2 புஷ்அப் மட்டும் தான் பண்ணிட்டு இருப்போமா?
இந்த சின்ன விதைகள் எப்படி பெரிய மரமா வளரும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த சிறு பழக்கங்கள் தானாகவே வளரும். அதுதான் இதோட அழகு. இத பழக்கத்தோட்டம்னு, ஹேபிட் கார்டனிங்னு சொல்லலாம்.
பழக்கத்தோட்டமா?
ஆமா, நீங்க ஒரு சின்ன விதைய சரியான இடத்துல நட்டு அதுக்கு தேவையான வெற்றி உணர்வை கொடுத்துட்டே இருந்தா அது தானா வளரும். 2 புஷ்அப் செய்யும்போது உங்க உடம்புல ஒரு சக்தி உருவாகும். இன்னும் 2 பண்ணலாமேன்னு ஒரு நாள் தோணும்.
ஓ, அப்போ நம்மள நாம கட்டாயப்படுத்த தேவையில்ல.
தேவையில்ல. ஒரு பல்ல ஃப்ளாஸ் செஞ்சா பக்கத்து பல்லையும் செஞ்சிடலாமேன்னு தோணும். அந்த செயல் உங்களுக்கு பிடிச்சு போறதால நீங்களே அதை அதிகமா செய்ய ஆரம்பிப்பீங்க.
அது மற்ற நல்ல பழக்கங்களுக்கும் வழிவகுக்குமா?
கண்டிப்பா. அதுதான் அலை விளைவு, ரிப்பிள் எஃபெக்ட். காலையில 2 புஷ்அப் செய்ய ஆரம்பிச்சவர் கொஞ்ச நாள்ல காலை உணவுல கவனம் செலுத்த ஆரம்பிக்கலாம்.
அப்போ நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த புத்தகத்தோட சாராம்சம் இதுதான்.
பழக்கங்களை மாற்றுவதுங்கிறது மன உறுதியை பற்றியது இல்ல, அது ஒரு திறமை.
ஆமா.
அதை யார் வேணும்னாலும் கத்துக்கலாம். அது நம்மள நாமே தண்டிச்சுக்கிறதுல இல்ல, சின்ன சின்ன வெற்றிகளை அங்கீகரிச்சு சந்தோஷமா உணர்றதுல இருக்கு.
மிகச்சரி.
நம்ம வாழ்க்கைய மாத்துற சக்தி 30 வினாடிக்குள்ள செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல்ல ஒளிஞ்சிருக்கு.
சரியா சொன்னீங்க. இந்த முறை உங்களை உங்க நடத்தைகளுக்காக வருத்தப்படுற ஒரு நபரா பார்க்காம, உங்க நடத்தைகளை வடிவமைக்கிற ஒரு நடத்தை வடிவமைப்பாளரா, ஒரு பிஹேவியர் டிசைனரா பார்க்க வைக்குது.
பிஹேவியர் டிசைனர் கேட்கவே நல்லா இருக்கு.
உங்க வாழ்க்கை ஒரு பரிசோதனை கூட மாதிரி. இதுல எது வேலை செய்யுது, எது செய்யலைன்னு சின்ன சின்ன சோதனைகள் பண்ணி பார்க்கலாம். தப்பே இல்ல. இது ஒரு விளையாட்டு மாதிரி வேடிக்கையா இருக்கும்.
இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம பழக்கங்கள் மாறும்போதே நம்ம அடையாளமும் மாறும், ஐடென்டிட்டி மாறும். தவறாக மாற விரும்புகிறீர்களோ
அந்த அடையாளத்தோட பொருந்தி போகிற.
ஆமா, அந்த அடையாளத்தோடு பொருந்தி போகிற, செய்வதற்கு மிக மிக எளிமையான, கிட்டத்தட்ட வேடிக்கையாக தோன்றக்கூடிய ஒரு சிறு பழக்கத்தை இன்றைக்கு உங்களுடைய அடுத்த நங்கூர தருணத்திற்கு பிறகு தொடங்கினால் அது என்னவாக இருக்கும்? யோசித்து பாருங்கள்.